என் பெயர் திரு.வி.க.
ஐயா, திரு.வி.க என்பதன் விரிவாக்கம் என்னங்க ஐயா?
திருவாரூர் விருதாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரனார் என்பதன் சுருக்கமே திரு.வி.க என்பதாகும்.
ஐயா, தங்களுடைய பெற்றோர்?
தந்தை விருதாச்சலனார், தாய் சின்னம்மையார்.
ஐயா, தாங்கள் பிறந்த ஊர்?
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள துள்ளம். இவ்வூர் தற்பொழுது தண்டலம் என அழைக்கப்படுகிறது. இவ்வூர் சென்னையை அடுத்துள்ள போரூருக்கு மேற்கே உள்ளது.
ஐயா, தங்களுடைய சிறப்பு பெயர் என்னங்க ஐயா?
நான் தொழிலாளர் நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் அயராது பாடுபட்டேன். மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தேன். எனது தமிழ் நடையை போற்றி தமிழ் தென்றல் என சிறப்பிக்கப்படுகிறேன். மாணவ செல்வங்களே, இன்று உங்களுக்கான பொது அறிவு கேள்வி: தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சரை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
2026 tnpsc group 4க்கான ஃபுல் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மொத்தம் இதுல எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்த்து மொத்தம் 45,000க்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ண போறோம் வித் ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃபோட. இது வந்து ஒன் இயர் வேலிடிட்டி. இதோட ஆக்சுவல் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மொத்தமா சேர்த்து 399 மட்டும்தான். இப்போ நியூ இயர் ஆஃபரா 199 மட்டும் பே பண்ணா போதுமானது. மீதி ஃபீஸ் பாத்தீங்க அப்படின்னா அடுத்த மாசம் பே பண்ணிக்கலாம். இந்த நியூ இயர் ஆஃபர் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஸ்கிரீன்ல தர வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் 4 45,000 plus questions batch new year offer அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில் சொல்றோம்.